ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கனவுகள் மெய்ப்படும் சேனல். இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான டிஷ் தான் வந்து செய்ய போகிறோம். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, இட்லியில் 65 பண்ண போகிறோம். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்பவே சுலபமான முறையில் சூப்பராக வந்து நம்ம வந்து பண்ணலாம். அதுக்கு வந்து நீங்கள் மொதல் நாள் அவிச்ச இட்லியை வந்து நல்லா கட் பண்ணி வந்து வச்சுக்கிறோங்க. அதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கடுகுளுந்து, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் 65 பொடி, இது மட்டும் இருந்தால் போதும். நம்ம சூப்பராக வந்து பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதை நீங்கள் டெய்லி பண்ணி கொடுங்க, அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து மதியம் வந்து குழந்தைங்களுக்கு இட்லி தான் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. அவங்க உண்மையிலே வந்து ரொம்பவே வந்து சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ நாம் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வந்து பொரிய வச்சிடணும். அது கூடயே வந்து இந்த மசாலா போட்டு நல்லா வந்து பிரட்டினீங்க அப்படின்னா மசாலா வந்து நல்ல ஒரு ஃப்ளேம் வந்து வந்துடும். சூப்பராக வந்து இருக்கும். அதில் வந்து இந்த பாருங்களேன், நல்லா வந்து ஒரு மாதிரி என்ன சொல்ல, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இட்லியை போட்டு நல்லா 4 கிளறி கிளறி போட்டோம் அப்படின்னா இட்லி 65 ரெடி ஆயிரும். ரொம்பவே வந்து சுலபமான முறையில் வந்து செய்யலாம். இதையும் உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் வந்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் என் வீடியோ வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடனே வந்து வரும். பாருங்களேன், ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.